Hello guys, நம்மளாம் எதிர்பார்த்த இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியா முதல் ஒரு நாள் போட்டி இன்றைக்கி நடந்துச்சு. இந்த போட்டியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவுக்கு இந்திய அணி 3 ஒரு நாள் மற்றும் 5 T20 போட்டிகளை விளையாடுறதுக்காக டூர் போயிருக்கிறாங்க. இந்த டூர் ஆரம்பிக்கும் போதே பல சர்ச்சைகள் ஆரம்பித்தது. ஏன்னா ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகிய இருவரும் இந்த அணியில் சுப்மன் கில் தலைமையில் விளையாட போகிறாங்க அப்படிங்கும்போதே ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான் 2027 உலகக்கோப்பையில் அவங்களுக்கான இடத்த உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ இதற்கிடையில் தான் இன்றைக்கி பெர்த் நகரில் முதல் ஒரு நாள் போட்டி துவங்கிச்சு. இந்திய நேரப்படி காலைல 8 மணிக்கு தொடங்கிச்சு. இந்த போட்டியில் இந்திய பிளேயர்ஸ் நல்லா விளையாண்டாங்களோ இல்லையோ, மழை நல்லாவே விளையாண்டுருக்குது. ஸோ மழை காரணமாக ஆட்டம் இடையில இடையில நிறைய நேரம் நிறுத்தப்பட்டுச்சு. ஸோ சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங்காக இறங்குனாங்க. இதோ பாரு என்னோடய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு அதிரடியாக ஆடுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ரோஹித் சர்மா 8 ரன்னுக்கு அவுட் ஆகி வெளியேறினார். இதை தொடர்ந்து நான் தான்டா இங்கே கிங்கு அப்படின்ட்டு விளையாட இருந்த விராட் கோலி 8 பாலுக்கு எந்த ரன்னுமே எடுக்காமல் டக் அவுட் ஆகி வெளியேறி இருக்கிறார். ஸோ அதன் பிறகு வந்த ஸ்ரேயஸ் ஐயரும் சொற்பமான ரன் எடுக்க, பின்னாடி வந்த கேஎல் ராகுலும் அக்ஷர் பட்டேலும் ஓரளவுக்கு நின்று கேஎல் ராகுல் 38 ரன்களும் அக்ஷர் பட்டேல் 31 ரன்களும் எடுத்தாங்க. இதனால் இடையில இடையில மேட்ச் நிறுத்தி நிறுத்தி விளையாண்டதுனால இந்தியாவில் பெரிய ரன்னு குவிக்க முடியல. இதனால் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா 26 ஓவர்களுக்கு குறைக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த 26 ஓவர்கள் விளையாண்ட இந்திய அணி 136 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து 136 ரன்கள் குவிச்சது. ஸோ இதுக்கப்புறமா ஆஸ்திரேலிய அணிக்கு பார்த்திங்கன்னா டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 131 ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுச்சு. இந்த தொடரில்
131 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோட களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி ஒரு பக்கம் மார்ஸ் இந்திய அணி பந்து வீச்சை பொல பொலன்னு பொழக்க, அடுத்த பக்கம் டிராவிஸ் ஹெட் ஈஸியாக மன்பிரீத் சிங் பந்து வீச்சில் அவுட் ஆகி வெளியேறினார். அதுக்கப்புறமா வந்த ஷார்ட்டும் வந்து சீக்கிரமாக அவுட் ஆகி வெளியேற, மார்ஸ் ஒரு பக்கமும் ஃபிலிப்ஸ் அடுத்ததாக வந்த ஃபிலிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செம அடி அடித்து கடைசியில் 14.1 ஓவர்லேயே 3 விக்கெட் இழப்புக்கு ஆஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 131 ரன்களை ஈஸியாக அச்சீவ் பண்ணி தன்னோட முதல் வெற்றியை பதிவு செஞ்சது. இதன் மூலமாக 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி முன்னிலை வகிக்குது.